இன்றைக்கு நாம் பேசப்போகும் ரகசியம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சாணக்கியர் சொன்னது. ஆனால் இன்று கூட அந்த ஒரு ரகசியத்தை பயன்படுத்தும் சிலர்தான் வெற்றியை வேட்டையாடி தங்கள் வாழ்க்கையை மாற்றுகிறார்கள். நீங்கள் இன்று கேட்கப் போகும் இந்த நுட்பங்கள் வெறும் அறிவுரைகள் அல்ல. இது மனதை ஊடுருவும் ஆயுதங்கள், வாழ்க்கையை மாற்றும் தீக்கள். இப்போதே மனதை கவனமாக திருப்புங்கள். ஏனெனில் இன்றைய இந்த ஆறு நிமிடம் உங்களின் வாழ்க்கையின் திசையை மாற்றக்கூடும். சாணக்கியரின் முதல் ரகசியம் சிந்தனை ஆயுதம். சாணக்கியர் சொன்னார், உன் சிந்தனை தான் உன் சக்தியின் மூலாதாரம். உன் சிந்தனை எப்படி இருக்கிறதோ அப்படியே உன் வாழ்க்கை வடிக்கப்படும். நாம் அடிக்கடி கேள்விப்படுவது, நான் முடியாது, எனக்கு அதிர்ஷ்டம் கிடையாது, நானும் எப்போ முன்னேறுவேன்? சாணக்கியர் இதை மன அழிவு மந்திரம் என்று சொன்னார். அவர் கூறினார், ஒரு துளி எதிர்மறை எண்ணமும் ஒரு மனிதரை முழுவதும் விஷமாக்கும். அதனால் முதலில் நீ மாற்ற வேண்டியது உன் சூழலையும் உன் பேச்சையும் உன் மனதையும் அல்ல, உன் சிந்தனையை. வெற்றியை வேட்டையாடும் ஆள் யார்? சாணக்கியரின் காலத்தில் ஒரு தாழ்ந்த குடும்பத்தை சேர்ந்த இளைஞன் அவரிடம் வந்து சொன்னான், ஆசிரியா, நான் பெரியவனாக விரும்புறேன். ஆனா எங்க குடும்பத்துல யாரும் முன்னேறல. நான் எப்படி முடியும்? சாணக்கியர் சிரித்தார். ஒரு வேட்டை நாயை காட்டி சொன்னார், அது வேட்டை போகும்போது யாரை கேட்கிறது? எந்த குடும்பத்திலிருந்து வர்றது? எவ்வளவு சாதிப்பு இருக்கு? எதுவும் வேண்டாம். அது எதை கவனிக்கிறது? ஒரே ஒரு விஷயம், இலக்கு. வெற்றி கிடைக்கும் மனிதர்கள் யார் தெரியுமா? பின்னணி இல்லாதவர்களா? அதிர்ஷ்டம் உள்ளவர்களா? வேண்டாம். இலக்குக்கு பேராசை கொண்டவர்கள், அதை பிடிக்க பசி கொண்டவர்கள். சாணக்கியரின் இரண்டாவது ரகசியம், உன் பலத்தை கண்டுபிடி. சாணக்கியர் சொன்னார், பலத்தை கண்டுபிடிக்காதவன் வாழ்க்கை முழுவதும் பலவீனமாய்தான் இருப்பான். நீ என்ன சேலலாம் தெரியுமா? எனக்கு எந்த பலமும் தெரியல. ஆனா அது உண்மை இல்லை. ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு தனித்திறமை இருக்கும். சிலருக்கு பேச்சுத்திறன், யோசனை திறன், கடுமையாக உழைக்கும் பொறுமை, கணக்கு அறிவு, படைப்பாற்றல், மக்களை சமாளிக்கும் திறன், இவற்றில் ஒன்றாவது உன்னிடம் இருக்கு. அதை அடையாளம் கண்டதும் நீ ஒரு ஆயுதம் பெற்றதற்கு சமம். தொண்டரா, தடையா, இல்லை தள்ளிச் செல்லும் சக்தியா? ஒரு தடையை நீ எப்படி பார்க்கிறாய்? சாணக்கியர் சொன்னார், தடைகள் உன்னை சோதிக்காது, உன்னை பயிற்சி செய்கிறது. வெற்றி பெறும் மனிதர்கள் தடைகளை பார்க்க மாட்டார்கள், அதை தாண்டும் வழியை மட்டும் பார்க்கிறார்கள். ஒரு கல் முன்னால் கிடந்தால் சாதாரணமானவன் சொல்வான், ஓ, இத்தனை பெரிய பிரச்சனை. ஆனா போராளி சொல்வான், இந்த கல் என்னை பயிற்சி செய்கிறது. அந்த மனநிலைதான் வெற்றியாளரின் முதல் மந்திரம். சாணக்கியரின் மூன்றாவது ரகசியம், நேரத்தை நசுக்கி வெற்றியை பிடி. சாணக்கியர் சொன்னார், நேரத்தை மதிக்காதவன் தன்னையே மதிக்காதவன்.
நேரம் சமம் வாழ்க்கை. உன் நேரத்தை யார் கெடுக்கிறார்கள்? உன் கைபேசி, சோசியல் மீடியா அல்லது உன் சோம்பல்? சாணக்கியரின் விதி: ஒரு நாளில் குறைந்தது ஒரு பழக்கத்தை வெற்றிக்காக செலவிடு. அது முப்பது நிமிடம்னாலும் பரவாயில்லை, அது உன்னை முன்னேற செய்யும். மிக சக்தி வாய்ந்த ரகசியம்: சுற்றம் உன் விதியை தீர்மானிக்கும். சாணக்கியர் கூறினார், சுற்றத்தால் ஒரு மனிதன் ராஜாவாகிறான் அல்லது அழிவின் அடியில் விழுகிறான். நீ யாரோடு பழகுகிறாய்? அவர்கள்தான் உன் உயரத்தையும் தாழ்வையும் முடிவு செய்கிறார்கள். சுற்றத்தில் மூன்று பேர் இருந்தால் போதும். உன்னை முன்னேற்றும் மனிதன், உன்னை சவால் செய்யும் மனிதன், உன்னை அன்புடன் நேர்மையாக விமர்சிக்கும் மனிதன். இவர்களில் யாரும் இல்லையெனில் உன் வாழ்க்கை சராசரி. ஏனெனில் சுற்றம் சமம் சூழல், சூழல் சமம் மனநிலை, மனநிலை சமம் நடத்தை, நடத்தை சமம் வெற்றி. சாணக்கியரின் நான்காவது ரகசியம்: ஒவ்வொரு நாளும் நழுவாமல் முன்னேறு. சாணக்கியரின் தத்துவம்: அறிவு பிளஸ் முயற்சி பிளஸ் பொறுமை சமம் தவிர்க்க முடியாத வெற்றி. நீ இன்று சிறிதளவு முன்னேறினால் ஒரு நாள் அதுவே பெரிய விளைவாகும். குறிப்பாக அவர் சொன்னது, பெரிய மாற்றம் வேண்டும் என்றால் சிறிய பழக்கங்களை மாற்று. ஒரு புத்தகம் பத்து பக்கமாவது படி. ஒரு புதிய திறன் இருபது நிமிடமாவது கற்றுக்கொள். ஒரு பழக்கத்தை குறைத்துவிடு. அது உன் எதிர்காலத்தை மாற்றும். உண்மையான வேட்டையாளர்களின் மனசு. சாணக்கியர் ஒரு கதையை சொல்வார். ஒரு சிங்கம் ஒரு மானை வேட்டையாடும் போது அது ஒரே விஷயத்தை மட்டும் கவனிக்கும்: இலக்கு. நீ கவனத்தை இழக்கும் போது உன் இலக்கு தொலைந்து போய்விடும். தவறானவர்கள், சோம்பல், அச்சம், சந்தேகம் இவையெல்லாம் உன் இலக்கின் மீது வீழும் நிழல்கள். ஆனால் வேட்டையாளன் என்ன செய்கிறான்? நிழலை பார்ப்பானா? இல்லை, அவன் ஒளியை பார்ப்பான், அதாவது இலக்கை. வெற்றியை வேட்டையாடும் மனிதன் தவறை பயப்பட மாட்டான், குற்றம் சொல்ல மாட்டான், பேசி பேசி போக மாட்டான். அவன் ஒரு செயல் செய்வான், வெற்றிக்காக ஓடும். சாணக்கியரின் ஐந்தாவது ரகசியம்: வெற்றி பெற உன்னுள் இருக்கும் மிருகத்தை எழுப்பு. மிருகம் என்றால் நெகட்டிவ் என நினைக்க வேண்டாம். சாணக்கியர் சொன்னார், ஒவ்வொரு மனிதரின் உள்ளும் ஒரு எரியும் தீ இருக்கிறது. அதை எழுப்புவதுதான் வெற்றி. இந்த தீ என்றால் உன் பசி, உன் வலிமை, உன் கனவு, உன் முயற்சி. சிலர் அந்த தீயை அணைத்து விடுகிறார்கள், அவர்கள் காரணங்களை தேடுகிறார்கள். சிலர் அந்த தீயை ஊதி விடுகிறார்கள், அவர்கள் வெற்றியை உருவாக்குகிறார்கள். நீ எது? தீயை அணைத்தவனா அல்லது தீயை தூண்டவனா? வெற்றியை வேட்டையாட நின்று விடாதே. சாணக்கியரின் காலத்தை தாண்டியும் அவரின் தத்துவம் இன்று உலகையே பிடித்திருக்கிறது. ஏனெனில் அவர் சொன்ன ரகசியம் ஒன்று: வெற்றியை தேடுபவன் சாதாரணவன், வெற்றியை வேட்டையாடுபவன் ராஜா. உன் கனவுகள் பெரியதா? அவ்வளவு பெரிய முயற்சி செய். உன் இலக்கு தூரமா? அதற்கு உன் நடை வேகமாகட்டும். ஏனெனில் வெற்றி உன்னிடம் வராது, நீயே அதை வேட்டையாட வேண்டும். இன்று நான் உங்களுடன் பகிர்ந்த சாணக்கியரின் இந்த ரகசியங்கள் ஒரு புத்தக பக்கங்கள் அல்ல. இவை வாழ்க்கையை மாற்றும் போர்தந்திரங்கள். இப்போது உன் இதயத்தில் ஒரு தீ உருவாகியுள்ளது. அதை அணைய விடாதே. இன்றே தொடங்கு, இப்போதே தொடங்கு. வெற்றியை வேட்டையாடு.